ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு கொல்லிமலை குறித்த கட்டுரை பாரத்தை ஏற்படுத்தியது அதில் ஒருவர் திருமதி எல்னா என்ற கைம்பன் மற்றொருவர் ஈவ்லின் மிகப்பெரிய செல்வாக்குள்ள குடும்பத்தில் பிறந்த இவர்கள் தங்களின் வசதியான வாழ்க்கையை விட்டுவிட்டு இந்தியாவில் தேவப்பணி செய்ய தங்களை ஒப்புக் கொடுத்தார்கள் பாரத்தோடு இந்தியா நோக்கி பயணம் செய்தார்கள் அவர்களில் ஈவ்லின் நீலகிரி மலையில் உள்ள குன்னூரில் தமிழ் மொழி கற்க ஜெசிமனுக்கு சென்னையில் இருந்து செய்வதோடு சங்கத்தின் மற்ற பொறுப்புகளையும் கவனிக்க வேண்டியதாக இருந்தது எல்லா சங்கத்தின் செய்திகளை கடிதம் அனுப்பும் வேலையும் நியமிக்கப்பட்டது இந்த நிலையில் டைவாய்டு காய்ச்சல் மூலம் பாதிக்கப்பட்ட இவ்ளியினை ஜெசிமன் கடிதங்கள் மூலம் தேற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூனாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சேந்தமங்கலத்தில் ஜெசிமனுக்கும் ஈவிலினுக்கும் எஸ்பிஎம் ஆலயத்தில் வைத்து திருமணம் நடந்தது திருமணம் நடந்த அன்று மாலையிலேயே திருமண தம்பதியினர் கொல்லிமலை நோக்கி பிரயாணத்தை ஆரம்பித்தார்கள் பின்னர் அநேக மெடிக்கல் கேம்ப்கள் நடத்தினார்கள் அதன் மூலம் மக்களிடத்தில் ஆண்டவரின் வார்த்தையை சொல்லி வந்தார்கள் கிட்டத்தட்ட நாட்கள் ஒரு பகுதியில் தங்கி மெடிக்கல் கேம் நடத்தினார்கள் அந்த அந்த நேரங்களில் கிராமங்களில் இருக்கும் ஆடு அல்லது மாட்டுக்கொட்டையே அவர்கள் தங்கும் இடமாக இருந்தது கொல்லிமலை தமிழ்நாட்டின் கிழக்கு தொடர்ச்சி மலையை சார்ந்தது இங்கு காராளர் என்ற மலை மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள் இது கடல் மட்டத்தில் இருந்து மூவாயிரம் முதல் நான்காயிரம் அடி உயரம் உள்ளது நாற்பது கிலோமீட்டர் நீளமும் அகலமும் கொண்டது காடுகள் அடர்ந்த பிரதேசம் இங்கு கரடி சென்னை போன்ற கொடிய மிருகங்கள் காணப்படுகிறது இது பதினான்கு நாடுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு நாட்டிலும் பல கிராமங்கள் இருந்தது மேலும் கொல்லிமலையானது கொடிய மலேரியா பிரதேசமாக இருந்தது எந்த ஒரு மிஷினரியும் கால் வைத்திராத தேசமாக இருந்தது ஒரு கிறிஸ்தவர்கள் கூட இங்கு கிடையாது எந்த பள்ளிக்கூடமும் இல்லை குழந்தை திருமணம் அதிக அளவில் காணப்பட்டது பாவ செயலில் ஈடுபடும் மனிதன் அவன் பாவம் செய்வது கண்டறியப்பட்டால் அவன் ஊருக்கு கேழ்வரகு களி செய்து பன்றி இறைச்சியோடு விருந்து வைக்க வேண்டும் அப்படி செய்வதால் அவன் பாவம் நிவர்த்தியாகிவிடும் என்ற மூடு பழக்க வழக்கம் இருந்து வந்தது இங்கு வாழும் மக்கள் குறி நோய்கள் குணமாவதற்கும் பூசாரிகளையே நம்பியிருந்தனர் ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு பூசாரிகளின் ஆளுகைக்கு உட்பட்டு இருந்தது சாலை வசதி இல்லாதிருந்ததால் வெளி உலகத்துடன் தொடர்பில்லாமல் இருந்தார்கள் இப்படிப்பட்ட மலை மக்களுக்கு யார் சென்று ஊழியம் செய்ய முடியும் யார் கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கக்கூடும் இப்படிப்பட்ட இடத்தில்தான் தேவ அன்பை மிஷினரிகள் அறிவித்து வந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஜெசிமன் ஈவ்லின் தம்பதியினர் பாடுகளும் கடினமானதுமான கொல்லிமலைக்கு இயேசுவின் அன்பை எடுத்து சென்றனர் கொல்லிமலை பச்சைமலை கல்வராயன் மலைகள் பேதமலை வைத்தூர் மலை என்ற ஐந்து மலைகளில் கிறிஸ்துவை அறியாமல் வாழும் மக்களுக்கு கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டும் என்று உறுதிமொழி செய்திருந்தனர் ஜெசிமன் ஈவ்லின் தம்பதியினர் ஆனால் எதிர்பாராத விதமாக ஜெசிமன் மறித்து போனதால் கொல்லிமலை மற்றும் பச்சை மலைகளுக்கு மட்டும் சென்று கிறிஸ்துவை அறிவிக்க முடிந்தது இந்த நிலையில் தகப்பனை இழந்த பிள்ளைகளை பார்க்க இங்கிலாந்து சென்றார் ஈவ்லின் அம்மையார் சில நாட்கள் பிள்ளைகளோடு செலவழித்த பின் மீண்டும் கொல்லிமலை ஊழியத்தை தொடர பாப்டிஸ் மிஷினில் விண்ணப்பத்திருந்தார் ஆனால் தனியாக வயதான காலத்தில் ஈவ்லின் அம்மையார் கொல்லிமலைக்கு செல்வதை விரும்பாத பாப்டிஷ் மிஷின் அம்மையாரின் விண்ணப்பத்தை நிராகரித்தது தொடர்ந்து அந்த மிஷினில் பணி செய்த ஈவ்லின் அம்மையார் தனக்கு கிடைக்கும் சிறு சம்பளத்தை கொல்லிமலை ஊழியத்திற்காக சேர்த்து வைக்க தொடங்கினார் தான் தன் கணவரோடு கொல்லிமலையில் செய்து வந்த ஊழியத்தை எப்படியாவது தொடர வேண்டும் என்று பல முறை முயற்சி செய்தாலும் பாப்டி மிஷின் அதற்கு ஒத்துழைக்கவில்லை அனுமதி பெற்ற பிறகுதான் இந்தியாவிற்கு மீண்டும் வர முடியும் ஈவ்லின் இப்படியாக வருடம் இங்கிலாந்தில் வயதில் தன்னை ஒரே ஒரு முறை இந்தியா மிஷின் கொடுக்கும் இடத்தில் தங்கி ஒரு வருடம் மட்டும் ஊழியம் செய்துவிட்டு திரும்ப இங்கிலாந்து வந்துவிடுவதாக உறுதியளித்திருந்தார் இதனை அடுத்து இந்தியா சென்று ஒரு வருடம் மட்டும் ஊழியம் செய்ய மிஷின் அனுமதி ஈவ்லின் அம்மையார் தனது அறுபத்தி வயதின் இறுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி மாதம் சென்னை வந்தார் ஒரு வருட ஊழியத்தை சென்னை செய்த ஈவ்லின் அம்மையார் தனது வயதில் மிஷினில் இருந்து ஓய்வு பெற்றார் பின்பு இங்கிலாந்து செல்லும் வாய்ப்பை புறக்கணித்து ஜெசிமன் விட்டுச் சென்ற கொல்லிமலை ஊழியத்தை தொடர கொல்லிமலைக்கு சென்றார் ஐந்து மலைகளுக்கு இயேசுவை அறிவிக்க வேண்டும் என்று தம்பதியினர் எடுத்திருந்த காரியத்தை நிறைவேற்ற எழுபது வயது நிரம்பிய இவிலின் அம்மையார் கிறிஸ்துவின் பலத்தோடு மரண மலையாகிய கொல்லிமலைக்கு சென்றார் ஜெசிமன் இறந்து ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு பின்பு கொல்லிமலைக்கு வந்த இவிலின் அம்மையார் தனது கணவரின் கடைசி வார்த்தையாகிய கொல்லிமலை கர்த்தருடைய மலை ஆகுவதாக என்ற ஆசையை நிறைவேற்ற துரிதமாக செயல்பட்டார் குதிரை சவாரி செய்தும் டோலியில் சென்றும் கிலோமீட்டருக்கும் அதிகமாக நடந்து பல கிராமங்களை சந்தித்து கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்தார் டோலி என்பது ஒன்பது அடி நீளமுள்ள இரண்டு மூங்கில்கள் மத்தியில் துணி இருக்கும் இதில் ஆட்கள் ஏறி உட்கார்ந்து கொள்வார்கள் இதை முன்னால் இருவரும் பின்னால் இருவருமாக தூக்கிச் செல்வார்கள் இவ்வாறு ஒருமுறை முறை நம்மையார் டோலியில் செல்லும் போது தூக்கிச் சென்றவர்கள் தவறி விழுந்ததால் ஈவிலின் அம்மையார் பாறையில் விழுந்து தலையில் அடிபட்டு எலும்பு முறிவுடன் உயிர் தப்பினார் அப்படிப்பட்ட பலவீனத்திலும் மறுநாளே ஆண்டவரின் அன்பை எடுத்து செல்ல கிராமங்களுக்கு சென்றார் கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் கொல்லிமலை உச்சைமலை கல்வராயன் மலைகள் கோதமலை பைத்தூர் மலையில் வசிக்கும் மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை முதலாவது அறிவிக்கும் பாக்கியத்தை பெற்றார் ஈவ்ளின் அம்மையார் எழுவது வயதில் ஊழியத்தைத் தொடங்கிய அம்மையார் தனது தொண்ணூத்தி ஐந்தாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலில் மரணத்தை சந்திக்கும் வரை மலை மக்களுக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்து தனது கணவர் ஜெசிமன் பிரான்ட் அவர்களின் கல்லறை அருகில் கொல்லிமலையிலேயே கோதுமை மணியாக விதைக்கப்பட்டார் நாற்பத்தி நான்கு வயதே வாழ்ந்த திரு ஜெசிமன் பிராண்ட் அவர்கள் தனது வாழ்நாளில் பதினேழு வருடங்கள் கொல்லிமலை மக்களுக்காக தியாகம் செய்து மலை மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இன்றளவும் மலை மக்களின் உள்ளத்தில் வாழ்ந்து வருகிறார் எழுபது வயதில் ஊழிய துவங்கிய ஈவிலின் அம்மையார் கொல்லிமலையின் பதினாலு நாடுகளிலேயுமே கிறிஸ்துவின் அன்பை கொண்டு சென்ற முதல் மிஷினரியாக மாறினார் இளைஞர்களே ஆண்களே பெண்களே வாலிப சகோதரிகளே எதையும் செய்யும் காலம் என்று நினைக்காதீர்கள் தேவ ஊழியர்கள் கால் வைக்காத இடங்களும் சுவிசேஷம் சொல்லாத அநேக கிராமங்களும் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது எங்கோ பிறந்த ஜெசிமன் ஐயா தமிழகத்தில் உள்ள கொல்லிமலைக்கு வந்து அரும்பாடுபட்டு பற்றி கிறிஸ்துவின் அன்பை அந்த மலை மக்களுக்கு கொண்டு சென்றாரே இவளின் நம்மையார் தொண்ணூத்தி ஐந்தாம் வயதில் சரீர பலவீனத்தின் மத்தியிலும் மலை மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை விதைத்தார் நீங்களும் நானும் எப்படிப்பட்ட மனிதர்களாய் இருந்து கொண்டிருக்கிறோம்